அது ராத்திரியில பூட்டிடுறாங்க. ராத்திரியில வண்டி போக முடியறதில்ல. வண்டியெல்லாம் போயிட்டு இருந்ததுன்னா வனவிலங்குகள் ரோடுக்கு வராது, ரோடுக்கு வராது. இப்ப ராத்திரியில வண்டி போகாதனால வனவிலங்குகள்லாம் ரோடுக்கு தாராளமா வந்துடுது. அடுத்து அப்படியே வெடிஞ்ச உடனே ஊருக்குள்ள வந்துடுது. அதான் காரணமா வனவிலங்கு அதிகமா வர்றதுக்கான காரணமே உங்க ரோடு பிளாக் பண்ணதா தான் இருக்கு நினைக்கிறேன். அதான் காரணமா இருக்கலாம். ஆனா அரசு பரிசீலிக்கணும். ரோடை வந்து பிளாக் பண்ண பின்னாடி தான் வனவிலங்கு நடமாட்டம் அதிகமா இருக்கு. வனவிலங்குகள்லாம் ஃப்ரீயா நடமாடணும் தான் ரோடை பிளாக் பண்றீங்க. ஃப்ரீயா காட்டுக்குள்ள நடமாடினா பரவாயில்ல, ஆனா ஊருக்குள்ள வருது. ஆனா கண்டிப்பாக அதுக்கு என்னன்னு பார்த்து அதற்கான தீர்வை அரசு கண்டிப்பாக கொடுத்தே ஆக வேண்டும். அதே போல பார்த்தீர்கள் என்று சொன்னால் பாண்டியாறு பொன்னம்பலா போல மேட்டூர் உபரிநீர் திட்டம், இந்த பக்கம் அந்தியூர் பக்கம் அந்த பக்கம் பயனடையக்கூடிய அந்த திட்டம் மேட்டூர் உபரிநீர் திட்டம்.